பேருக்கு சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிடுது. சில பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தோன்னா சர்ஜரிக்கு அப்புறமே தொந்தரவு இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதற்கு சித்த மருத்துவத்தின் மூலமாக வந்து நம்ம உள் மருந்துகள் கூட வெளி மருந்துகள் வெளிப்பிரயோகமும் பயன்படுத்தி நம்ம முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதற்கு என்ன மாதிரியான சிகிச்சையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய புற மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் வர்மம் என்பது ஒரு முக்கியமான, அதுவும் வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வர்ம சிகிச்சை கூட வந்து கப்ளிங் தெரப்பி பண்ணுறோம். அது போல் வந்து கடி பஸ்தி அப்படின்றது அந்த எந்த இடத்துல வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கோ அங்கே வந்து நம்ம எண்ணெய் வந்து பேக் மாதிரி பண்ணும்போது அந்த நரம்புகள் வீக்கமாக இருக்கட்டும், அல்ல ஜவ்வு பிதுக்கமாக இருக்கட்டும், வலியாக இருக்கட்டும், எல்லாமே எளிமையாக குறையக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா உள்மருந்துகளும் வந்து பயன்படுத்தப்படுது. மூலிகை ஒற்றடம், அது போல் வந்து பார்த்தோன்னா சுட்டிகை சிகிச்சை, இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தும் போது இந்த அதாவது இந்த சர்ஜிக்கல் கண்டிஷன் தான் இருக்கக்கூடிய லம்பார் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாகவே சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். இதற்கு உள் மருந்துகளும் ரொம்ப அற்புதமாக பயன்படக்கூடிய மருந்துகள்லாம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா அதாவது லிங்கச்செந்தூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து பார்த்தோன்னா சங்கு புஷ்பம், அதுபோல் சிலாசத்தை, இந்த மாதிரியான மருந்துகள் உள்மருந்தாக பயன்படுத்தும் போது இந்த எலும்புகள் தேய்மானம் வந்து ரொம்ப சீக்கிரமே சரியாகக்கூடியதாக இருக்கும். இதற்கு சில வகையான மூச்சு பயிற்சிகளும் வந்து பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த மாதிரி முத்திரை சிகிச்சைகள் இதையும் பயன்படுத்தும் போது நம்ம இந்த மாதிரி வந்து வலி வேதனைகள் வந்து ரொம்ப எளிமையாகவே தீர்வு காண முடியும். இதற்கு உணவு முறைகளில் வாயு அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அந்த வாயு பொருட்கள் வந்து இதற்கு பத்தியமாக சொல்லவில்லை. வாயு பொருட்களை அதிகமாக எடுக்கும் பொழுது இந்த வலியானது அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா வாய்வு வந்து அதிகமாகுது, வாயுவும் ஆகாயமும் கூடும்போது உடலில் வந்து அது வாத நாடியை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப அதிகமாக பருப்பு வகைகள் எடுக்கக்கூடியது, வாழைக்காய், உருளைக்கிழங்கு. சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவரவர் உடல் வாகிற்கு தகுந்த மாதிரி முட்டைக்கோஸ், அது போல் வந்து பார்த்தோன்னா முள்ளங்கி, முருங்கைக்காய், இது போன்ற பொருட்கள் எடுத்தால் கூட வாயு பிடிப்பு அதிகமாகுது அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் உடலிற்கு தகுந்த மாதிரியான வாயு பொருட்களை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துட்டு இந்த மருந்துகளை வந்து எடுக்கும்போது இந்த இடுப்பு வலி சார்ந்த பிரச்சனைகள் வந்து நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வாயுவை சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து குடலை சுத்தப்படுத்துவதன் மூலமாக, அதாவது பேதி மருந்துகள் எடுப்பதன் மூலமாக நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ பேதி மருந்துகளை வந்து எடுத்து நம்ம குடலை சுத்தப்படுத்திய பிறகு உள்மருந்துகளும் புற மருத்துவத்தை மேற்கொள்ளும் போது இந்த வலி சார்ந்த பிரச்சனைகள் வந்து முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அறுவை சிகிச்சை என்ற ஒரு பகுதிக்கு போகாமல் நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தின் மூலமாக முழுமையான தீர்வு கிடைப்பதற்கு எளிமையாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.